தற்கொலை செய்து கொள்கின்ற எண்ணம் ஏன் வருகிறது, இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது இந்த தற்கொலை எண்ணம் ஏன் வருது அப்படின்னா, அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸால் தான் இந்த எண்ணம் வருகிறது. ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் தான் உருவாக்கிக்கிறீங்க. எதனால் உருவாக்கிக்கிறீங்க அப்படின்னா, மனம்னா என்ன, அறிவுனா என்ன, எண்ணங்கள்னா என்ன, இதெல்லாம் எப்படி செயல்படுது, இதை எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிற விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கீங்க. அதே மாதிரி உடல் எதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, நீங்கள் யார், எதற்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற விழிப்புணர்வும் இல்லாமல் இருக்கீங்க. இந்த விழிப்புணர்வு இல்லாதனால ஒரு பிரச்சனை வந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவது, ஒரு தோல்வி ஏற்பட்டால் அதை எப்படி ஏற்றுக்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இயல்பாக எப்படி படிக்கிறது, ஒரு சூழ்நிலையை எப்படி கையாள்வது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இயல்பாக எப்படி உங்கள் வேலையை செய்வது, இயல்பாக எப்படி உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வது அப்படிங்கிறது தெளிவு இல்லாமல் இருக்கீங்க. அதனால தான் அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கிக்கிறீங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸால் இந்த தற்கொலை பண்ணிக்கிற எண்ணம் உருவாகுது. இதற்கு தீர்வு என்ன அப்படின்னா, அதாவது வாழ்க்கை அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த பரிசு, ஒரு பொக்கிஷம். அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு இறைவன் தான் உங்களுக்கு பிறப்பை கொடுத்துருக்கான். அப்படி உங்களுடைய பிறப்பை கொடுத்த இறைவன் தான் உங்களுடைய இறப்பையும் அதே இறைவன் தான் முடிவு செய்யணும். அந்த இறப்பு நீங்கள் முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடாது. பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை விட்டு விலகி ஓடுவதில்லை அதற்கு தீர்வு. அந்த பிரச்சனைக்குள்ளே ஊடுருவி சென்று அடி ஆழம் வரைக்கும் சென்று அதனுடைய ஆதாரத்தை சரி செய்வது தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு. அதாவது ஒரு தற்கொலை பண்ணிக்கிற எண்ணம் உங்களுக்கு வருது அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்வதற்காக இல்லை. இதை சரியாக புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையின் மறு தொடக்கத்தை தொடங்குவதற்காக தான். இப்போ உங்களுடைய செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, சார்ஜ் ஃபுல்லாக தீர்ந்து போய் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. அப்போ ஒரு ரெட் கலர் பாயிண்ட் காட்டி லோ பேட்ரி அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கும், உங்களுக்கு ஒரு வார்னிங் பண்ணும். என்ன அப்படின்னா, ஃபோனை திருப்பி சார்ஜ் போட்டு உயிர்ப்பித்துக்கொள் அப்படின்னு உங்களுக்கு அது சொல்லுது. அதே மாதிரி தான் இந்த தற்கொலை எண்ணம் உங்களுக்கு வரும்போது உங்களுடைய உள்ளுணர்வு, நீ வழி மாறி பயணிக்கிற, தவறான பாதையில் நீ போகிற, பாதையை மாற்றிக்க, இந்த உண்மையிலிருந்து சத்தியத்திலிருந்து விலகி போகிற, மாற்று பாதையை அப்படின்னு உங்களுடைய உள் உணர்வு வார்னிங் பண்ணுது. உங்களுடைய உள்ளுணர்வு ஆன்மீக உலகத்திற்கு வா, ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள வா, ஆன்மீக வாழ்க்கைக்குள் வந்து உன்னை உயிர்ப்பித்துக்கொள் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்குது. எப்படி அங்கே ஃபோனை சார்ஜ் போட்டு உயிர்ப்பித்துக்கொள்னு சொல்லுதோ அதே மாதிரி உங்களை இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வா, இந்த ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே வந்து உன்னை உயிர்ப்பித்துக்கொள் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்குது. இதை சரியாக தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்துருக்கலாம், பருவநிலை மாறும்போது சில மரங்களில் இலைகள் முழுவதுமே உதிர்ந்து ஒன்றும் இல்லாமல் அந்த மரம் தோற்றமளிக்கும். ஒரு வெறுமையாக தான் தோன்றும் வெளியில் பார்ப்பதற்கு. வெளியில் பார்ப்பதற்கே அந்த மரத்திற்கு ஒரு உயிரோட்டம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த மரம் வெளியில் பார்ப்பதற்கு தான் அப்படி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அதனுடைய வேர் உயிரோடு தான் இருக்கும். அந்த உதிர்வு எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய புதிய தொடக்கத்தோட அடையாளம் தான். கொஞ்ச நாள் கழித்து போய் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் புது இலைகள், புதிய கிளைகள், புது மலர்கள்னு அப்படியே பூத்து குலுங்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் அது நொறுங்கி போய் நிலையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்வதற்கல்ல, வாழ்க்கையின் புதிய தொடக்கத்திற்கு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது அந்த ஆன்மீக உலகத்திற்கு வா, ஆன்மீக வாழ்விற்கு வா அப்படிங்கிற உங்களை அழைக்கின்ற தருணம் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்குங்க. அங்கே எப்படி வெளியில் மரம் பார்ப்பதற்கு ஒன்றுமே இல்லாமல் இலைகள் அத்தனையும் உதிர்ந்து ஒரு உயிரோட்டம் இல்லாத மாதிரி தோன்றினாலும் அதன் உள்ள வேர் உயிரோடு தான் இருந்தது. அதே மாதிரி தான் வெளியில் பார்ப்பதற்கு உங்களுடைய வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் முடிந்துவிட்ட நிலையில் தோன்றினாலும் உங்கள் உள்ள உங்களுடைய உயிர்த்தன்மை அப்படிங்கிற வேர் உயிரோடு தான் இருக்குது. அந்த உயிர்த்தன்மை அப்படிங்கிற வேரை இறைவன் அப்படிங்கிற அந்த இறை சக்தியோடு நீங்கள் இணைத்தால் உங்களுடைய வாழ்க்கை உயிரோட்டம் பெற்று புதுப்பித்து புது பொலிவுடன் புது இலைகள் போல், புது கிளைகள் போல், புது மலர்கள் போல் அங்கே பூத்து குலுங்க ஆரம்பிக்கும் உங்கள் வாழ்க்கை. அதனால் சரியாக தெரிஞ்சுக்குங்க, தற்கொலை எண்ணம் வருவது உங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்வதற்கு அல்ல, வாழ்க்கையின் மறு அத்தியாயத்தை தொடங்குவதற்காகத்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது இறைவன் உங்களை அழைக்கின்ற தருணம்னு தெரிஞ்சுக்குங்க. இறைவன் உங்களை உள்ளங்கையில் ஏந்தி அரவணைக்கும் தருணம்னு தெரிஞ்சுக்குங்க. இறைவன் உங்களை பாதுகாக்கும் தருணம்னு தெரிஞ்சுக்குங்க.